ஸ்ரீ மாத்ரே நமக. சோடசக்கலை நேரம் எப்ப வருது? இதுதான் நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருக்க ஒரே விஷயம். ஒரு அந்த சோடசக்கலை நேரங்கிறத நம்ம Srividya Channel வெளியிட்டு இருந்தோம். அதை பார்த்து நிறைய பேர் பயன்பெற்று ரொம்ப அற்புதமான விஷயம் சார், நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. என்ன காரணம் அப்படின்னா, இந்த சோடசக்கலை நேரம்ங்கிறது நாம சொன்னது இல்லை, சித்தர்கள், யோகிகள், மகான்கள், சித்த புருஷர்கள் வெளியிட்டதுதான் அந்த சோடசக்கலை நேரம். இந்த சோடசக்கலை நேரம்ங்கிறது என்ன அப்படின்னா, அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிவதற்கு ஒரு மணி நேரம் முன்பும் பின்பும் வரக்கூடியது. அமாவாசை முடிய போகுது அப்படின்னா அதுக்கு ஒரு மணி நேரம் முன்னவும் அதுக்கு ஒரு மணி நேரம் பின்ன உள்ளதும், அதே போல பௌர்ணமி முடிவதற்கு ஒரு மணி நேரம் முன்பும் பின்பும் உள்ளதுதான் சோடசக்கலை நேரம். இந்த சோடசக்கலை நேரத்துல நம்ம என்ன பிரார்த்தனை பண்றோமோ, என்ன வேண்டுறோமோ, என்ன சங்கல்பம் பண்றோமோ அது பல மடங்கு சக்தி பெறும் அப்படிங்கிறதான் சித்தர்களோட வாக்கு. இப்போ உதாரணத்துக்கு வேலை இல்லை அப்படின்னா அந்த சோடசக்கலை நேரத்துல உட்காந்து நமக்கு வேலை கிடைக்கணும்னு வேணும்னா கண்டிப்பா வேலை கிடைக்கும். அது மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லை, திருமணம் நடக்கல, இல்லை வேலை உயர்வு, பதவி உயர்வு வேணும், இப்படி நமக்கு என்ன தேவைகள், என்ன குழப்பங்கள் இருக்கிறதோ இந்த சோடசக்கலை நேரத்துல வீட்டுல ஒரு தீபம் ஏற்றி ஒரு ஐந்து நிமிடம் உட்கார்ந்து இறைவனை மனதில் நினைத்து உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தை வணங்கி சங்கல்பம் எடுத்து வேண்டிங்கன்னா நூறு சதவீதம் பலன் கிடைக்கும். அதே போல இந்த சோடசக்கலை நேரத்துல சில பேரால வேண்ட முடியும், சில பேரை வேண்ட முடியாது. அப்படி கஷ்டமா இருக்கவங்களுக்காக நம்மளும் வேண்டுதல் பண்றோம். அப்படி ஒருவேளை உங்களுக்கு சோடசக்கலை நேரத்துல எங்களால வேண்ட முடியல, நீங்க வேண்டுதல் பண்றப்போ எங்களுக்கு வேண்டுதல் பண்ணுங்க, எங்களுக்காக நீங்களும் பிரார்த்தனை பண்ணுங்க அப்படின்னீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த நம்பர்ல உங்களோட பிரார்த்தனைகளை உங்க பேரு, ராசி நட்சத்திரத்தோட அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்காக வேண்டி நாங்களும் வேண்டுவோம். ஏற்கனவே கடந்த முறை அனுப்பிச்சவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு சில பேருக்கு, ஒரு ஆறு பேருக்கு அந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தகவல் கொடுத்தாங்க. அவங்களுக்கெல்லாம் என்னோட நன்றி. இந்த முறையை நம்ம பண்ணணும் அப்படின்றோம். ஏன்னா இந்த உலகத்திலே ரொம்ப ஒரு பெரிய விஷயம்னா மற்றவர்களுக்காக வேண்டி நாமும் பிரார்த்தனை செய்வது, நாமும் வேண்டிக் கொள்வதுதான் இந்த உலகத்திலே சிறந்தது. அதனால நமக்காக நம்ம வேண்டதோட மற்றவங்களுக்கு வேணும்னாலும் அதுவும் ஒரு பெரிய புண்ணியம். அதனால நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க, நண்பர்கள், உறவினர்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்தா கூட இந்த சோடசக்கலை நேரத்துல உட்கார்ந்து பிரார்த்தனை பண்ணீங்கன்னா அவங்களுக்கும் அது புண்ணியம், அந்த செய்த உங்களுக்கும் அந்த பலன், புண்ணிய பலன் கிடைக்கும். அதனால இந்த சோடசக்கலை நேரத்தை எல்லோரும் பயன்படுத்தி கொள்ளணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தான் இந்த வீடியோ வெளியிடுறோம். நிறைய பேர் இது பயன்பெற்றிருக்கிறாங்க. அதனாலதான் இதை வந்து துணிந்து எல்லாருக்கும் அந்த பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதுனாலதான் நம்ம வெளியிடுறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லோருக்கும் என் வேண்டுகோள் என்ன அப்படின்னா, இந்த சோடசக்கலை நேரத்தை பத்தி நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க. எல்லாருக்கும் இது போய் சேரணும், எல்லாரும் இந்த பலன் அடையணும். உங்க நண்பர்கள், உறவினர்களுக்கும் இந்த சோடசக்கலை நேரத்தை பத்தி சொல்லுங்க. இல்லை எனக்கு சொல்றதுக்கு ரொம்ப குழப்பமா இருக்குன்னா இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணீங்கனாலே அவங்களே பார்த்து தெரிஞ்சுக்கிடுவாங்க. இந்த வீடியோவுக்கு மறக்காம லைக் பண்ணுங்க. ஏன்னா நீங்க லைக் பண்ணீங்கன்னா தான் இந்த வீடியோவை யூடியூப் எல்லாருக்கும் காட்டும். சரி, சோடசக்கலை நேரம் எப்போ வருது சார், சோடசக்கலை நேரம் எப்போ அதை சொல்லுங்க அப்படின்னா, ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி மாதம் இருபத்தி நாலாம் தேதி வியாழக்கிழமை மாலை ஐந்து மணி நாற்பது நிமிடத்திலிருந்து ஏழு மணி நாற்பது நிமிடம் வரை உள்ள நேரமே சோடசக்கலை நேரம். Five forty P M to seven forty P M இந்த நேரம் தான் சோடசக்கலை நேரம். இதில் நான் குறிப்பிட்டிருக்கக்கூடிய நேரம் இந்தியா, இலங்கை, மாலத்தீவு இந்த மாதிரி இடங்களுக்கு மட்டுமே பொருந்தக்கூடியது. நீங்க ஒருவேளை வெளிநாடா இருந்தீங்கன்னா இந்த நேரத்துக்கும் உங்க நாட்டு நேரத்துக்கும் உள்ளதை நீங்க கழிச்சு அதை எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த சோடசக்கலை நேரத்துக்கு உங்களுக்கு ஏதாவது பிரார்த்தனைகள் இருந்தால் கண்டிப்பா எங்களுக்கு அனுப்புங்க. நாங்கள் கண்டிப்பா உங்களுக்காக வேண்டி சங்கல்பம் செய்து பிரார்த்தனை செய்வோம். கண்டிப்பா உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நீங்க லைக் பண்ணீங்கன்னா இந்த வீடியோவை நிறைய பேர் பார்க்கறதுக்கு உதவி பண்ணதாக இருக்கும். நன்றி.